மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட 2:25க்கு வரவேற்கிறேன். குட் ஆஃப்டர்நூன். ஆயில் வச்சுருக்கேன். ஸோ வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னென்னா 31/8/2022 ஞாயிற்றுக்கிழமை. ஸோ கடற்கடன்னு ஓடி போய் பார்த்துடலாம். இது வந்து வெள்ளைக்கிழங்கா அண்டு இது வந்து இது என்ன சொல்கிறது, அச்சோ டக்குன்னு பேர் வர மாட்டேங்குதே. இது வெள்ளைக்கிழங்கா என்னோடய ஃபேவரட். அதுக்கப்புறம் இது தேங்காய் பாறைன்னு நினைக்கிறேன். தேங்காய் பாறையாக இது என்னது கரெக்டாக பார்த்து சொல்லுங்கள். அதுக்கப்புறமேட்டு தம்பி இல்லைன்னாலும் ஆகிற வேலைகள் ஆவதான் செய்யும். நம்மளோட ஃபேவரட் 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 என்ன பிரியாணி இது? ப்ரான் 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 தெரியுதா? ப்ரான் பிரியாணி, ப்ரான் பிரியாணி தம் போட்டு வச்சேன், இருக்கட்டும். வாங்கலாம் சாப்பிட்லாம். அப்பா, இது நம்ம மட்டும் சாப்பிட்றதுக்கு இல்லை, முக்கால்வாசி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் தான். ஸோ எப்பயுமே அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டா தான் இன்னும் டேஸ்ட் அதிகம். ஸோ தம் போட்டாச்சு, அவ்வளோதான். இது என்ன ஜீவி அப்படின்னு கேட்காதீங்க. இது வந்து காக்காக்கு. காக்காக்குன்னு ஸ்பெஷலாக சோறு வடிக்கிறது நம்ம தான். நம்ம சாப்பிட்ற சாதம் தான். சரி, இன்றைக்கி நாளைக்கு காக்காக்கு பழைய சோறு இருந்தாலும் நம்ம தயிர் போட்டு சாப்பிட்டுப்போம். என்ன பிரச்சனைன்னா, அம்மா கொடுத்து விட்டாங்க பச்சரிசி, இது ஃபுல்லாக பச்சரிசி இப்படி ஆயிடுச்சு. அதனால் இதை வேஸ்ட் பண்ண வேறு ஒன்றும் பண்ண முடியாது. மறந்துட்டேன், தம்பி உள்ளே தூக்கி வச்சுட்டான். அதனால் இது இப்படி ஆயிடுனதுனால இதை கீழே கொட்ட தான் முடியும். ஸோ கொட்டிட்டு வீடெல்லாம் கூட்டிகிட்டு மாப் போட்டுட்டு இன்றைக்கி ஸோ இன்னும் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாஷ் பண்ண வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்ருவேன். வீடை கூட்டி விட்டுட்டு காக்காவுக்கு சாதம் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் நல்லெண்ணெய் உச்சிக்கு மட்டும் தடவிருக்கேன். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறோம். ஸோ ஆஸ் யூஷுவல் தயிர் போட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதாங்க. பாத்திரம் இன்னும் லைட்டாக இருக்குது, இங்கே கொஞ்சம் லைட்டாக விளக்கி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இவ்வளோதான் பாத்திரமே. ஏன்னா ஒரு ஆளுக்கு அவ்வளோதான். இன்றைக்கி ஃபுல்லாக சமையல் முடிஞ்சது. நாளைக்கு மோஸ்ட்லி இதெல்லாம் அப்படியே இருக்கும். பாதி மீன் ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருக்கேன். நாளைக்கு அவ்வளோதான் சமையல். நாளைக்கு நோ சமையல், ஜீவிக்கு ஹாலிடே. பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லா மீனும் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு மீனுமே இதுவும் அதுவும் மென்ஷன் பண்ணி. ஸோ இது ஃபுல்லாக இருக்குது, கிழங்காவும் அந்த இதுவும். இது தெரியாமல் வேறு நான் போயிட்டு பீக்கங்காய் வெண்டைக்காலாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ஸோ நாளைக்கு என்னன்றது நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்க, பபாய், டேக் கேர். என்னோடய பர்சனலை பற்றியெல்லாம் கேட்டிங்க. எனக்கு பர்சனலுன்றது ஒன்று கிடையாது, இருந்தாலும் உங்ககிட்ட நான் சொல்ல மாட்டேன். ஓகே, பாய். என்னை பிடிச்சவங்க மட்டும் என்னை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி வீடியோஸ் போட்டால் பரவாயில்ல. என் கூட வரவங்களும் ஃபஸ்ட்டு அக்செப்ட் ஆனால் மட்டும்தான் நான் அவங்கள காட்ட முடியும். அது ஃப்ரெண்ட்ஸோ ஃபேமிலியோ what ever it is. இப்போ என் ஃபேமிலியை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. என் தங்கச்சி வீடியோக்கு வரவே மாட்டான், நான் தான் கம்பல் பண்ணுவேன். தம்பியும் அதே மாதிரி தான் வரமாட்டான். அவன்கிட்ட யூடியூப் கிடையாது. ஸோ அதனால் யாராவது பார்த்து சொன்னால் தான் உண்டு. ஸோ தம்பியும் சும்மா இப்படி காட்டிட்டு எடுத்தால் என்னை காட்டாதான் தான் மேக்ஸிமம் சொல்லுவான். அதே மாதிரியே தங்கச்சியும் மேக்ஸிமம் வீடியோக்கு வரமாட்டான். அதனால் அப்பா அம்மாவாக இருந்தால் கூட அவங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம எந்த விஷயத்தையும் நம்ம காட்டக்கூடாது. Okay, bye, take care, love you.